வணக்கம் வாய்ஸ் ஆஃப் my politics நேயர்களே. தென்கொரியாவைச் சேர்ந்த பிரபல காலணி நிறுவனம் தமிழகத்தில் தொழில் தொடங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்திருந்தது. தற்போது வாபஸ் பெற்றுக்கொண்டு ஆந்திராவில் தொழிற்சாலை அமைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. தென்கொரியாவைச் சேர்ந்த வாசாவுங் பன்னாட்டு நிறுவனம் காலணிகளை உற்பத்தி செய்து வருகிறது. இந்த நிறுவனம் அடிடாஸ் உள்ளிட்ட பிரபல நிறுவனங்களுக்கு சப்ளையராக இருந்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் இந்த நிறுவனம் தமிழகத்தில் காலணிகளை உற்பத்தி செய்ய தொழிற்சாலைகளை அமைக்க தமிழக அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருந்தது. ரூபாய் 1720 கோடி மதிப்பிலான இந்த திட்டத்தால் 20,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என அந்நிறுவனம் அறிவித்திருந்தது. இது தொடர்பாக தமிழக தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். தற்போது இந்த நிறுவனம் தனது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வாபஸ் பெற்றுக் கொண்டது. ஆந்திர மாநிலம் தொழிற்சாலையை அமைக்க ஆந்திர அரசுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் சட்டசபை தொகுதியான குப்பத்தில் தொழிற்சாலை அமைக்க முடிவு செய்துள்ளது. இந்த ஆலையில் ஆண்டுக்கு 2 ஜோடி விளையாட்டு காலணிகளை உற்பத்தி செய்ய திட்டமிட்டுள்ளோம். குப்பத்தில் உள்ள 2 கிராமங்களில் சுமார் 100 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாங்கள் தொழிற்சாலை அமைப்பது தொடர்பாக தமிழகம் மற்றும் ஆந்திர அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தோம். தற்போது நீண்ட ஆலோசனைக்கு பிறகு ஆந்திராவில் அமைக்க முடிவு செய்திருக்கிறோம். முதலீடு செய்வதற்காக நாங்கள் பல்வேறு நாடுகளை மதிப்பீடு செய்தோம். இந்தியா மிகவும் உறுதியளிக்கிறது. ஏனென்றால் அது ஒரு பெரிய இளம் மக்கள் தொகையும் நல்ல கல்வி முறையும் கொண்டுள்ளது. பயிற்சி பெற்ற பொறியாளர்கள் எங்கள் வணிகத்திற்கு முக்கியம். இவ்வாறு அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் இந்த நிறுவனம் செய்யும் முதல் முதலீடாக இது இருக்கும். தென்கொரியா, தைவான், வியட்நாம், இந்தோனேஷியா மற்றும் சீனாவில் மட்டும் இந்த நிறுவனம் இயங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியே நம்மளோட தொழில்துறை போய்க்கிட்டே இருந்தால் வெளிநாட்டிலேருந்து வர முதலீடுகள் நம்மகிட்டருந்து பக்கத்து மாநிலங்களுக்கு போயிடும். நமக்கு வேலைவாய்ப்பு பற்றாக்குறை மிக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழக அரசு இதை சரி செய்யணும். இல்லைன்னா மக்கள் மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. மேலும் இந்த மாதிரியான அரசியல் செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.